ஆயா ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி திருவண்ணாமலையார பட்டி பெருவனும் பாலாறு சொல்லுமா நல்லா கெட்டேருக்குன்னா போட்டா இன்னும் பத்து மாடு பட்டியல பெருவனும். இன்னும் நல்லா இதை வச்சு நல்லா பெரிய இன்னும் பத்து மாடு வாங்க வரணும். முதுகு மேலே ரெண்டுக்கும் வச்சிருங்கண்ணா. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போடுங்க.
வணக்கங்க.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
தலைவாசல் தாலுக்கா சார்வைப்பூர் கிராமத்தில்.
ஓகேண்ணா, மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
ரெண்டு மாடு வாங்கிருக்கேங்க. ஹெச்எஃப் மாடு.
ரெண்டு மாடு. நல்ல ஒரு பெரிய சைஸான மாடு தான் வாங்கியிருக்கேன் அப்படி. சரி ஓகேண்ணா.
ஆமாங்க.
அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணே?
யூடியூப்ல ஏற்கனவே பார்த்துருக்குங்க, இதையும் வாங்கியிருக்காங்க, அதனால அவங்க சொன்னாங்க.
ஓ ஓ பக்கத்துல சொன்னாங்க, யூடியூப்லயும் பாத்துருக்கீங்க, இந்த மாடு வாங்கணும்னு சொல்லி வந்து.
ஆமாம்,
சரி வந்தோன்னே எத்தனை மாடு மொத்தம் பாத்தீங்கண்ணே?
ஒரு இருபது மாடு இருக்குங்க.
சரிங்க.
நம்மகிட்ட ஜெர்சி மாடு நாலு இருக்கு.
ஓ ஜெர்சி மாடு, செவல கலர் மாடு வச்சிருக்கீங்க.
ஹெச்எஃப். ஆமாம் ஆமாம், ஹெச்எஃப் மாடு வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப நாள் ஆசை.
ஓ ஹெச்எஃப் மாடு தான் வாங்கணும் எண்ணத்துலேயே தான் வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மாடு பிடிச்சிருந்துச்சி, அதனால வாங்கிட்டோம்.
சரி ஓகே. இந்த ரெண்டு இந்த மாடு என்ன அப்படி சிறப்பு இருக்குண்ணே?
ஆமாங்க.
இந்த மாடு உங்களுக்கு இது டக்குன்னு பிடிச்சிருக்கு, என்ன காரணம்ண்ணே?
மா இப்போ மடிக்கால் பெருசாக இருக்குது, பால் கறவை திறன் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஓ கறவை திறன் கறவை திறன் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி இதை வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
அதனால ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோண்ணே?
நம்ம ஏரியாவில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஃபேட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் வருதுங்கண்ணா.
ஃபேட்டு தகுந்த மாதிரி ரேட்டு கொடுக்குறாங்க.
ம், ஆவரேஜாக முப்பத்தி ரெண்டு ரூபா போடுறாங்க.
சரி முப்பத்தி ரெண்டு ரூபா போடுறாங்க.
ம்.
சரி ஓகே.